டெல்டா மாவட்டங்களில் கனமழை பாதிப்பு மற்றும் பயிர் சேதம் குறித்து முதலமைச்சர் MK. ஸ்டாலின் துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் டெல்டா மாவட்ட ஆட்சியர்கள், வேளாண் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். கனமழை பாதிப்பு காரணமாக தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் டெல்டா மாவட்ட ஆட்சியர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். செந்தில், விவரங்கள்.
வணக்கம். டெல்டா மாவட்டத்தில் மழை பாதிப்பு நிலவரம் மற்றும் பயிர் சேதங்கள் தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக டிட்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. அடுத்த 2 நாட்களுக்கு மழை தொடரும் எனவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு ஏக்கர் பயிர்கள் சேதமடைந்திருப்பதாக தொடர்ச்சியாக தகவல் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஏற்கனவே பயிர் சேதங்கள் தொடர்பாக கணக்கீடு செய்வதற்கு குழு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் டெல்டா மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதே போன்று பொதுமக்களுக்கு தேவையான வசதிகளை எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது உள்ளிட்டவை குறித்து டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது, அது தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்துவது, அவர்களுக்கு தேவையான உணவு வசதிகள், அதே போன்று மருத்துவ வசதிகள் உள்ளிட்டவை தயார் நிலையில் வைப்பது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் மின் கம்பங்கள் சீரமைப்பது உள்ளிட்டவை குறித்தும் தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவாக கேட்டறிந்து வருவதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. மேலும் டெல்டா மாவட்டங்களில் பயிர்களால் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான கணக்கீடு செய்து அவற்றையும் தெரிவிக்குமாறு தமிழ்நாடு முதலமைச்சர் மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில்தான் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் பயிர் சேதத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கணக்கீடு பணி உள்ளிட்டவை குறித்தும் முதலமைச்சர் விரிவான ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு விவசாயிகளுக்கு நிவாரணம் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர்கள், வேளாண்மை துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
டெல்டா மாவட்டங்களில் கனமழை பாதிப்பு மற்றும் பயிர் சேதம் குறித்து முதலமைச்சர் MK. ஸ்டாலின் துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் டெல்டா மாவட்ட ஆட்சியர்கள், வேளாண் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். கனமழை பாதிப்பு காரணமாக தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் டெல்டா மாவட்ட ஆட்சியர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். செந்தில், விவரங்கள்.
வணக்கம். டெல்டா மாவட்டத்தில் மழை பாதிப்பு நிலவரம் மற்றும் பயிர் சேதங்கள் தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக டிட்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. அடுத்த 2 நாட்களுக்கு மழை தொடரும் எனவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு ஏக்கர் பயிர்கள் சேதமடைந்திருப்பதாக தொடர்ச்சியாக தகவல் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஏற்கனவே பயிர் சேதங்கள் தொடர்பாக கணக்கீடு செய்வதற்கு குழு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் டெல்டா மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதே போன்று பொதுமக்களுக்கு தேவையான வசதிகளை எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது உள்ளிட்டவை குறித்து டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது, அது தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்துவது, அவர்களுக்கு தேவையான உணவு வசதிகள், அதே போன்று மருத்துவ வசதிகள் உள்ளிட்டவை தயார் நிலையில் வைப்பது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் மின் கம்பங்கள் சீரமைப்பது உள்ளிட்டவை குறித்தும் தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவாக கேட்டறிந்து வருவதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. மேலும் டெல்டா மாவட்டங்களில் பயிர்களால் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான கணக்கீடு செய்து அவற்றையும் தெரிவிக்குமாறு தமிழ்நாடு முதலமைச்சர் மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில்தான் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் பயிர் சேதத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கணக்கீடு பணி உள்ளிட்டவை குறித்தும் முதலமைச்சர் விரிவான ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு விவசாயிகளுக்கு நிவாரணம் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர்கள், வேளாண்மை துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.